டாக்டருக்கு டைம் ஆதாராது கதைக்கணுமெண்டா வந்து கதைச்சிட்டு விடுங்க டாக்டரே.
நான் ஒரு குயிக்காக ஒன்று சொல்லி போட்டு விடுறேன்.
கதைங்க.
சாரி, நான் இந்த ஹவுஸ்ஃபுல் விட்டேன்.
கதைங்க.
நான் என்ன, இந்த டாக்டர் இவ இந்த இவைக்கான நீங்கள் அத்தாரிட்டி என்ன கொடுத்தா தான் நான் இந்த கேம்பெயின் எல்லாம் துவங்கலாம்.
அண்ணா அண்ணா அதெல்லாம்
ஓ மார்ச் 21 பிறகு செய்வோம் நாங்கள். வேறு அந்த எங்க பர்சனல் குரூப்ல கதைப்போம்.
ஓம் ஓம், ஓகே ஓகே,
அதைத்தான் நான் சொன்னேன். நான் இதுல வேண்டாம் அது.
Sorry sorry.
Okay.
அது ஏன்டா தனியாக நீ இன்னொருக்கா கூப்பிட இல்லாத நான் கதைக்கிறது ஏன்டா சரியான பிஸி ஆளுங்க. அதெல்லாம் நான் பர்சனல் கால் எடுக்கிறேன்.
இல்ல இல்ல, நாங்கள் மார்ச் 21 வரைக்கும் ஜேர்னனை வெயிட் பண்ணுங்க, அது பிறகு கதைப்போம்.
ஓகே, இதுல அதான் பப்ளிக் குரூப்ல கணக்க வேண்டாம் விவேக் அண்ணா.
ஓ ஓ ஓம் ஓம், அப்படி இப்போ கனவேர் இருக்கிறேன் தானே பார்த்துக்கொண்டு எல்லாருக்கும் நீங்கள் கொடுத்தீங்கண்டா சரி. ஓகே, ஆல்ரைட்.
ஓகே தேவதாசன் நீங்க கதைக்கில் கதைங்க.
ஓ ஓ நான் காய்ச்சி நான் முதல்ல என்ன சின்ன ரிக்வஸ்ட் வந்து டாக்டர்கிட்ட கேட்கிறேன். டாக்டர், அன்றைக்கு நீங்கள் அந்த பார்லிமெண்ட்ல டாக்டர் அந்த இதை பற்றி காய்ச்சி நீங்கள் இப்ப எங்கண்ட சொந்த உறவுகள் வந்து எவ்வளவு பேர் இருக்கணும், நான் என்னால முடியும் இவ்வளவு ரிலீனை கொண்டு வரதுக்கு. ஆனா இவங்கள் அதுக்கு ஒரு ஒத்துழைப்பு தருவினியா கவர்மெண்ட் அது செய்யறதுக்கு?
டாக்டருக்கு கொஞ்சம் அங்கே போன் போலடா போறங்க வருவேன்.
இல்ல இல்ல, இப்ப நீங்க கேட்டா திருப்பி ஒருக்கா ஷோர்ட்டா சொல்லுங்க. நான் வாட்ஸ்அப் கால் வந்தது, அதால பிளாக் ஆயிட்டு காய்ச்சா.
ஓ, என்னென்னு சொன்னா டாக்டர், அன்றைக்கு பார்லிமெண்ட்ல வந்து காய்ச்ச நீங்கள் இப்ப என்னுடைய சொந்த உறவுகள் சொந்தங்கள் இவ்வளவு பேர் இருக்கிறோம், என்னால முடியும் இவ்வளவு ரிலீனை நான் கொண்டு வரதுக்கு, அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு தருவீங்களா? அப்ப இந்த கவர்மெண்ட் வந்து தருமா அது ஒரு வேலை உண்டு உங்களுக்கு?
இல்ல இல்ல, நாங்கள் என்ன வடமாகாண சபை எங்கண்ட கைகளை எடுத்தோம்டா அதை பற்றி சிந்திக்கலாம்.
ஆ
இல்லாட்டி காலங்காலமா நாங்கள் சேர்த்த காசுகள் மாதிரி திருப்பியும் இந்த ஆரோ சேர்க்க ஆரோ கொண்டு போன மாதிரி போயிடும். வடமாகாண சபை கைக்கு வந்தா ஒரு ஒரு நிதியம் ஒன்றை உருவாக்கி செயற்படுவோம்.
ஓ
வடமாகாண சபையை கொண்டு எங்கண்ட சனம் திருப்பியும் ஓட் போட்டு என்பிபி கொடுக்குமாண்டா நான் எங்கேயாவது சன்னியாசியா போயிடுவேன். அவ்வளவுதான் செய்யலாம், வேற ஒன்றும் செய்யலாம்.
கடவுளே, இப்ப நான் ஏன் அதை கேட்க வேண்டிய வந்தேன்னு, ஓ ஏன் கேட்க வேண்டிய வந்தேன்னு சொன்னேன்னு சொன்னா, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே லண்டன்ல இருந்து கப்பலுக்கு சாமான் அனுப்பி கடைசியா அந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் கப்பல் கப்பல் அப்படியே முளைச்சி நின்று எங்கே கொண்டு கொட்டினாங்க எல்லா இடத்துலயும் கொண்டு.
அது நடக்காது.
கடைசியா ராஜபக்ச அந்த கப்பலை வந்து ஸ்ரீலங்காக்கு எடுக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டார். அது போய் கடல்ல நின்று இப்ப இந்த தூத்துக்குடிக்கு போய் இப்ப உங்களுக்கு தெரியும் அது.
ஆமாம், இந்தியாவில் ஆமாம் தெரியும்.
அப்ப அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கு.
ஆமாம்.
அப்ப இந்த அடிப்படையில இப்படி ஒன்று செய்தா எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். அப்படி அவன் கவர்மெண்ட் விட்டுதுன்னு சொன்னா, ஆனா தார காசும் தராம விட்டுருவாங்கன்னா அந்த ஒரு பயம் எங்களுக்கு. அதானே.
ஓ இல்ல அண்ணன் என்ன இல்ல, கவர்மெண்ட்ட போய் திருப்பி ட்ரெஷரிக்கு போய் எடுக்கிற எல்லாம் கனவுல நினைச்சு பார்க்கல. அது முதல்ல ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ ஒன்று போடுவேன் யூடியூப்ல.
ஆ பாத்தீங்களா? சரி சரி.
அதோட உங்களுக்கு நினைக்கிறேன் ஒரு அரசியல்ல ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஒன்று வருமான்னு நினைக்கிறேன். நான் சில விஷயங்கள் எனக்கு வேற வேற பக்கத்துல நியூஸ் வந்துட்டு நான் நாளை கிளியரா ஒரு வீடியோ ஒன்று போடுவேன், உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
நாங்கள் யார் யாரை வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்கினமோ அவ வேற வேற பிளான் பண்ணி உள்ளுக்க வாரத்துக்குரிய சகல வேலையும் செய்து கொண்டிருக்கிறோம். அதை விட கிழக்கு மாகாணம் சில பேரை ஹீரோன்னு நினைச்சு கொண்டிருக்குது.
ஆ சரி.
நாளைக்கு ஒரு வீடியோட கிளியரா போடுவேன், அது பிறகு தெரியும்.
நன்றி. அதான் நான் கேட்கணும் படிக்கிறேன். எப்படி என்றா ஒரு சந்தோஷமான இது ஒன்று அன்றைக்கு காய்ச்சது பார்லிமெண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது அவன் கவர்மெண்ட் இடம் தருமான்னு சொன்னா அது வேற விஷயம்தான் அது.
ஆமாம்.
ம்.
இல்ல அவ கேட்டவே என்னடா வந்து அந்த ஸ்பீச்சுக்கு பிறகு என்பிபி வந்து கேட்டது ஒரு ப்ரொபோசல் ஒன்று எழுதி தாங்க, நாங்கள் ஜனாதிபதியிட்ட கொடுத்து அப்ரூவல் எடுத்து தாரோம்.
ஓகே. ம். ஆ.
நாங்க சொன்னா அதுக்கு முன்னா நீங்கள் 13ஓ 13 பிளஸோ 14ஓ கொண்டு வாங்கோ, புது அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வாங்க, அது பிறகு பார்ப்போம். இல்லாட்டி எங்கன்னு சனம் முழுக்க போடுற காசு முழுக்க தெற்குல பெரிய பெரிய புத்த கோயில் தான் போய் முடியும்.
கட்டாயம். சரி. பாதுகாப்பு முக்கியம், முக்கியம் பாதுகாப்பு டாக்டர் ப்ளீஸ், பாதுகாப்பு தான் முக்கியம்.
அது இல்ல, அது முதல்ல. ஆமா.
ஓகே ஓகே, மற்றவர்கள் கதைங்க, நான் ரங்கம். Thanks thanks.
Jaffna king கதைங்க.
ஓ, வணக்கம் அர்ஜுனா பிரதர்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
ஓ, முதல்ல உங்களோட கதைக்கு முதற்கண்ண வணக்கம்.
நன்றி நன்றி.
எதுக்குமே இது இல்லை, எனக்கு தமிழ் மட்டும். எனக்கு தலைவேற்ற வழியிலேருந்து வந்த ஆள் நான். பேரை சொல்ல இல்லை, ஜப்னா கிங்கன்னே இருக்கட்டும், பிரச்சனை இல்லை.
ஆமாம். ஆமாம்.
நாங்க எல்லா சைட்டாலும் ஒதுங்கி இருக்கிறோம். ஓகே. ஆனா ஒரே ஒரு விஷயம், அந்த பாராளுமன்றத்துல கதைக்கிற கதைக்கு நாங்கள் அடிமை.
ஓ இல்ல, நான் அதுல சில பேர் சிங்களத்துல காய்ச்சிருக்கேன். அவங்க முன்னுக்கு இருக்கிற சிங்களத்துக்கு விளங்க மாட்டேன்.
இல்ல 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 இல்ல, சிங்களம் தெரியுமா?
எல்லாரும் மைக்கை போட்டு காதுல போட்டு அமர்த்தி கொண்டு வந்தவங்களும் இப்ப பார்க்க பாவமா இருந்தது. என்னடா அவங்க என்றால் பார்லிமெண்ட்ல வந்து இந்த கதைக்கிற ஸ்பீட்டுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணவும் கஷ்டம் கடை.
ஓ இல்ல இல்ல, சிங்களம் தெரியுமாண்ணா, சிங்களம் தெரியும், பிரச்சனை இல்ல. எங்களை மிதிக்கிற லாங்குவேஜ தெரியாம இருந்தா இப்படி வாழ போறாங்க.
இல்ல அவனுக்கு அடிக்கணும் மட்டும் நாங்கள் அதை தான் படிக்கணும் முதலாவது.
கட்டாயம் கட்டாயம். ஓகே, உங்கள்ட மென்மேலும் உங்கள்ட இது தொடரட்டும். எந்த ஒரு உதவி வேணுமென்றாலும் நாங்கள் இருக்கிறோம், புலம்பெயர்ல இருக்கிறோம், புலம்பெயர் தமிழர்களா வந்து வந்து உங்களோட நின்று செய்ய இயலாது, அது சூழ்நிலை.
நன்றி நன்றி நன்றி. ஆமாம் ஆமாம்.
சுருக்கமா சொல்ல போனா வந்து நேற்று வெளியிட்ட பட்டியல்ல, நேற்று முந்தின நாள் வெளியிட்ட பட்டியல்ல எங்கண்ட பேரும் ஒரு இடத்துல இருக்கு, அதால வேற இயலாது.
ஓகே
ஆனா உங்களுக்கான சப்போர்ட் வந்து தர முடியும்.
ஓகே. நாங்கள் அந்த பட்டியலை கொண்டு அவன் மூஞ்சியில எறிவோம். அதுக்குரிய டைம் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே, அது பிரச்சனை இல்லை. உங்களோட சேவைகள் இன்னும் தொடரட்டும். கடவுளேண்டி இதே போக்குல போய் அப்படியே போயிட்டே இருங்கோ. எந்த ஒரு விஷயத்திலையும் என்ன சொல்றது, இந்த காசு விஷயங்கள் அதுகளுக்குள்ள வந்து ஆறாவது இரண்டா நிறைய இயலாத ஆட்கள் வந்து தெரியும் தானே. ஒரு குறிப்பிட்ட காலம் ஒருத்தன் வளர்ந்து கொண்டு போறோம்டா ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு அவனை மடக்கிறதுக்கு தான் பாப்பாங்க.
ஆமாம்
என்னண்டா நேர ஜெயிக்க இயலாது தெரியும் தானே, தமிழனே முதுகுல ஊத்த தான் பாப்பாங்க.
ஆமாம். நான் வேண்ட காசுகள் வழக்கு வேண்ட காசுகள் முழுக்க எல்லாமே இந்த இதுல இந்த தமிழ் பாக்ஸுக்கும் தெரியும், சுரேசன் நான டிக்டாக்ல இருக்கிறார்களுக்கும் தெரியும். வழக்கு இந்த வழக்குக்கு எதன் தேவை.
இல்ல இல்ல, காசு அதுகளை சொல்லல அர்ஜுனா பிரதர். இப்ப நிறைய பேர் வந்து உங்களை ஒரு விஷயத்தால வந்து வீழ்த்தோணும்னு சொன்னா நேர கதைச்சோ ஒபிஷியலாவோ வீழ்த்த முடியாது. ஏதோ ஒரு ஓட்டு மாட்டு பண்ணி கெட்டவன் ஒரு போர்வே போத்தி தான் என்னென்றாலும் செய்ய முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அதுல சரியா
அன்றைக்கு மெனக்கெட்டு அந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி ஒன்று இருக்கு. அதுல இன்னொன்றை கிரியேட் பண்ணி போட்டு இன்னொரு அர்ச்சுனாண்ட ஒரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி அந்த ப்ரொஃபைல இருந்து வன்னி ஒழிப்பு அணியை கிரியேட் பண்ணி அதை ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு போட்டிருக்காங்க.
ஓ ஓ
ஆனா முதல்ல நான் நினைக்கிறேன் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே நான் செஞ்சுட்டேன். அதால எனக்கு தெரியும் எப்படி செய்யணும்.
இல்ல இல்ல ஆட்களுக்கு வந்து வந்து இப்ப இருக்கிற எந்த புள்ளை இந்த பிள்ளைக்கு வந்து 3 வயசு பிள்ளைக்கு தெரியும் வந்து போன்ல என்ன இருக்குண்டு. அப்ப அது வந்து சொல்ல தேவையில்ல தானே.
ஆமா
இப்ப நாங்கள் எல்லாம் ஒருத்தன் கதைக்கிற விஷயங்களை பார்க்க தெரியும் தானே.
ஆமா ஆமா.
நடிக்கும் இப்ப ஒருத்தன் வந்து படிப்பறிவு இல்லாத ஆள் வந்து விட்டு கத்துறதுக்கும், ஒருத்தன் படிச்ச ஒருத்தன் வந்து நல்ல சம்பளம் இருக்கு, நல்ல பெனிஃபிட் இருக்கு, நல்ல பென்ஷன் இருக்கிற ஒரு ஆள் வந்து போய் அதுக்குள்ள நிக்கணும்னு அவசியம் இல்லை தானே பிரதர்? விளங்குதா?
நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
அப்ப அந்த இதுல வந்து இருக்கிற
எல்லாருமே இல்ல என்னோட படிச்ச முழுக்க வெளிநாடு போயிட்டாங்க. எல்லாருமே எடுத்து சொன்னாங்க, ஏன்டா நீ வெளிநாடு வர வந்து சொல்ல எஞ்சாலே எனக்கு இருந்து யாரடா பாக்குறதுங்கிற சனத்தை.
எங்க இருந்தாலும் பிரதர், இப்ப ஓகே வெளிநாடோ ஸ்ரீலங்காவோ எங்க இருந்தாலும் இருக்கும் வரைக்கும் கெத்தா இருந்துட்டு சாகணும்.
அவ்வளவுதான்.
அது மட்டும்தான் வாழ்க்கை. அதுவும் தமிழனுக்கு துரோகம் செய்யாம இருந்தா காணும். எங்க இருந்தாலும் பரவாயில்ல.
ஒரு நாள் எந்த வரலாறுல துரோகம் என்ன 38 வருஷ வரலாறுல துரோகத்தை பார்த்திருக்கேன்னு செய்ததே இல்லை. ஒரு நாள் யாராவது நான் துரோகம் செய்தேன்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கே விட்டுட்டு போறேன் அரசியல்.
அது எல்லாரும் பார்த்திருக்கோம். அப்படி இல்ல.
நன்றி. ஆனால் நான் ஒரு ரிக்வெஸ்ட் அவங்கள கேட்கிறேன். நீங்க நடக்கிற இந்த தளத்துல நடக்கிறத வந்து அங்க யாழ்ப்பாண பகுதிகள், யாழ்ப்பாண தமிழர் பகுதியில கொஞ்சம் ஒளிபரப்பினா இதை கொஞ்சம் இதை செய்தாதான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்பை வடிவா வைக்கலாம்னு என்ற ஒரு கருத்து. ஏன்னு சொன்னால் கணக்க விதமான உண்மையான அந்த வன்னி மைந்தனாக்கள் இந்த பரப்புரைகள் வந்து எங்கட இதுகளும் காட்டி கூடுதலா பரவுதாங்க.
நன்றி நன்றி.
இதை உண்மையா முறியடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுக்கணும்.
அது தமிழ்ல சொல்லுவாங்கன்னா ஏதோ நல்லது 4 அடி பாய்க்கு கெட்டது 4000 அடி பாயும் அதான் ஒன்றும் செய்யறாது.
இல்ல டாக்டர், அவங்க வந்து இப்ப எங்களுக்கு வந்து கள்ள இப்ப அவ செய்யற கருத்து வேறுபாடு கருத்துக்களை வைக்கலாம், ஆனால் பொய்யான கருத்துக்களை வைக்கக்கூடாதுன்னு என்ற ஒரு வேண்டுகோள். அவங்க வந்து இதுல சிஸ்டமேட்டிக்கா வந்து இதை பரப்புரை செய்கிறது. சும்மா அங்கே இங்கே சனங்களை வந்து டொய்லெட்டை அது பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா.
நீங்க போற வே வந்து நல்லது. எங்களுக்கு கூடாத கோடி நன்றி. இப்படி ஒரு ஆள் கிடக்கிறதுக்கு நாங்கள் உண்மையா பெருமைப்படுறோம் இங்க இருந்து. நாங்கள் நான் இங்க நன்றி.
நன்றி அண்ணா.
நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க இந்த சேவையை. ஒன்றுக்கும் நீங்கள் நீத்து போகாம நாங்கள் ஒண்டா உங்களோட எப்பவும் நாங்கள் உங்களோட கரம் பலப்படுத்துறதுக்கு நாங்கள் எப்பவும் நாங்கள் உங்களோட ஒன்றா இருப்போம். நாங்கள் நான் யாழ்ப்பாணம் வரைக்கும் கட்டாயம் உங்களை தெரியும். நான் கணக்கு உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிக்கிறேன். நீங்கள் சரியான பிஸி. சந்திக்கிறதுக்கு நான் ஏதாவது முயற்சி செய்கிறேன். நான் ஏப்ரல் மாதம் வந்து.
ஓகே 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 அண்ணா, ஓகே ஓகே கரெக்டா.
நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம், நன்றியா.
எஸ்கே கிங் கதைங்க.
நன்றி.
SK king.
வணக்கம் வணக்கம். நான் வந்து ஜெர்மனில இருக்கேன். நான் ஊர்ல வந்து யாழ்ப்பாணம் குருநகர பிறப்பிடமாக கொண்டு நான்
வணக்கம் அண்ணா, சொல்லுங்க. ஓகே ஓகே.
இங்கட கரையோர பகுதிகளில் வந்து சுகாதார சீர்கேடு, மற்றது யாழ்ப்பாண பேருந்து நிலையம் இருக்குல்ல, அதுலேயும் வந்து சரியான சுகாதார சீர்கேடான போட்டோக்கள் வீடியோக்கள் எல்லாம் இங்கே வந்திருக்குது. கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லிடணும். இருந்தாலும் எங்களோட நகரங்கள், நாங்கள் வந்து ஒரு மாநகர சபைக்கு உட்பட்ட ஒரு கிராமம். அதோட வந்து யாழ்ப்பாண பேருந்து நிலையமே கூட ஒரு ஒரு துர்பாக்கியமான நிலைமையில இருக்கு. அதாவது டொய்லெட் மலசலம் எல்லாம் வந்து திறந்து வைக்கிறது. அப்ப கிளீன் ஸ்ரீலங்கான்றது வந்து அதன் அடிப்படை விஷயம் என்னன்றது தெளிவில்லாம இருக்குது. அதுக்கு அது சம்பந்தமான
ஓ ஓ ஓ உண்மைதான் அண்ணா. இது எனக்கு உண்மையாவே எனக்கு நீங்க சொல்ற விஷயம் நல்லா விளங்குது. ஏனென்றால் சாதாரணமா வேற ஒரு சிங்கிள் ஏரியாவில் இருக்கிற ஒரு டவுனை போய் பார்த்து போட்டு எங்கட டவுனை போய் பார்க்க சரியான கவலையா தான் இருக்கிறது. ஒரு கொஞ்ச காலம் வெயிட் பண்ணுங்க பார்ப்போம்.
ஓகே. மற்றது வந்து இந்த கரையோர பகுதிகள் என்ற சுகாதார சீர்கேடு, அதாவது யாழ்ப்பாணத்தின் முதுகெலும்பு, மற்றது பொருளாதார வளர்ச்சியில வந்து அதாவது யாழ்ப்பாணத்தின் மூலதனத்துல மீன்பிடித்துறைன்றது ஒரு முக்கியமான விஷயம். யாழ்ப்பாண கிராமம் இருக்கிறது எல்லாம் வந்து ஒரு சிறு தொழில் முயற்சியா தான் இருக்குது.
ஆமாம்
இப்ப பெரும் முதலைகள் வந்து மேற்கில இருந்து வந்து இங்க முல்லைத்தீவு கடற்பகுதியில பெருந்தொழில் செய்யணும். மற்றது எங்கட கடல் எல்லைக்குள்ள வந்து இந்திய ரோலர்கள் வந்து தொழில் செய்யணும். நாங்கள் வந்து எல்லாம் சிறு தொழில் செய்யற ஒரு குடிசை மக்களா தான் இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன அப்ப இதுல பெரிய லாஞ்சி பெரிய போட்டு எல்லாம் கொண்டு வந்து சிங்கள முதலாளிகள் வந்து இந்த வளங்களை சுரண்டி கொண்டு போறார்கள்.
ஆமாம்
அது சம்பந்தமான உங்களுடைய கருத்து, அது சம்பந்தமான மாற்று ஏதாவது முடிவுகள் ஏதாவது இருக்கு அவங்கள்ட்ட?
ஆமாம். இல்ல அது நான் எனக்கு நீங்கள் தெரியும், என்னோட படித்த கனப்படியல் வந்து கடற்தொழில் செய்கிற படியல் நான் நினைக்கிறேன். கேம்பஸ்ல படிக்க சரி, மன்னார்ல இருந்து என்னோட படித்த படியல் ஒருத்தன் ரேடியோலஜிஸ்டா இருக்கிறான், ஒருத்தன் சர்ஜனா இருக்கிறான். மன்னார் படியல் எனக்கு நான் அவங்களோட எல்லாம் போய் இருந்து அவங்களோட வீட்டை எல்லாம் போய் சாப்பிட்டு நான் பார்த்துருக்கிறேன். அண்ணன் இது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன பிரச்சனை இல்லைங்கண்ட. நான் நினைக்கிறேன் இன்னொரு மாகாண சபையின் கைக்கு வருமா இருந்தால் நான் இதை தலைகீழா மாத்தி காட்டுவேன். பாப்போம், காலம் தான் பாய் சொல்லணும்.
Okay okay. மற்றது உங்களுடைய அரசியல் நகர்வுகள்ல வந்து உங்களை பற்றி எனக்கு நேர்மறையான விமர்சனங்கள் எதிர்மறையான விமர்சனங்களும் இருக்குது. இருந்தாலும் வந்து நான் நீங்கள் இப்ப எம்பி என்ற விதத்துல ஒரு மதிப்பு கொடுத்து தான் நான் இதுக்கு மேலே கதைச்சு நான் எதிர்மறையான விஷயங்களை நான் சொல்ல விரும்பவில்லை. ஓகே, நன்றி, வணக்கம். இந்த மேலே.
நன்றி நன்றி.
நன்றி அண்ணா. Okay okay Jagan அண்ணா, எனக்கு ஒரு கொஞ்சம் சின்ன பிரேக் கொண்டு விடணும்.
okay.
இங்கே 12 ஹால். நான் இன்னொரு 2-3 டேஸ் கழிச்சு நான் ஜாயின் பண்றேன் கரெக்டாக.
ஓ, இவர் ஒரு ஆளோட கலாய்ச்சிட்டு ஒரு ஆள் தான் வந்திருக்கிறார்.
டாக்டர்
Okay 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 sure sure okay okay.
Okay doctor, ஒரு நிமிஷம். காலம்தான் பதில் சொல்லணும்னு சொல்லாதீங்க.
ஆமாம்
எங்களால முயற்சி செய்தா எதையுமே நாங்க சாதிச்சு காட்ட முடியும். இந்த முறை நாங்க செய்து காட்டுறோம், செய்வோம், செய்ய போறோம்.
ஓகே.
கட்டாயம்.
செய்யலது செட்டுபடி.
மனோஜ் கதைக்கல. மனோஜ் மஞ்சு மஞ்சு சாரி மஞ்சு கதைங்க.
Hello doctor.
Hello, வணக்கம்.
வணக்கம் doctor, wish you all the best. அன்றைக்கு நீங்க சந்தோஷமா இருந்தா சரி, நான் சாவச்சேரி தான், சரியா?
Thank you. Okay okay, thank you.
Okay doctor, நான் வரும்போது உங்களை சந்திக்கிறேன்னா.
Okay, sure sure, okay.
Thank you, thank you, good night doctor.
doctor பாட்டை போடுறோம், ஒருக்கா கேட்டுட்டு அப்படியே இறங்குங்க doctor.
Okay, sure sure, okay.
Okay okay பாட்டு.
சாவகச்சேரி அக்கா பெருமை கொள்ளுங்க, நீங்கள் ஒரு ஒரு மைந்தனை உருவாக்கி இருக்கிறீங்க.
நானும் அதைத்தான் சொல்லியிருந்தேன். நான் சாவச்சேரி மக்களுக்கு அன்றைக்கு நான் வாழ்த்து சொன்னேன்.
சொல்லுங்க.
எந்த இடம் வவுனியா தானண்ணா.
ஜனனி அக்கா மேல வாங்க.
இப்ப நீங்க போற வழி எல்லாம் சரியா இருக்குன்னா நாங்கள் உண்மையில எதிர்பார்க்க இல்லைன்னா, நான் இவ்வளவு நாள் எனக்கு அரசியலோ இதுல ஒன்றுலையுமே நான் அப்படி அதுல செய்ததும் இல்லை. நீங்கள் வந்தா பிறகுதானன்னா நான் இந்த இதுல நாங்கள் இதுல அரசியல்னா என்ன, இந்த பாராளுமன்றத்துல என்ன நடக்குது, இதுல என்ன நடக்குதுன்ற நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியா இருக்கேண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க போற வழி எப்பயுமே சரியா இருக்கு. இப்ப வவுனியா மாவட்டத்துல எங்கட கட்சியை நீங்கள் ஆரம்பிச்சு ரன் பண்ணும் போதுன்னா, நான் இருக்கிறது கனடால இருந்து, அதுல இருந்து வவுனியால இருக்கிறதுக்கு எல்லா சப்போர்ட்டும் 100% நான் எங்கட கட்சிக்கு தருவேன். நான்
ஓகே ஓகே,
ஜனனி அக்கா ஒருக்கா ரிக்வெஸ்ட் கொடுங்க.
நம்பிக்கையோட பயணிங்க அண்ணா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
நன்றி நன்றி நன்றி, thank you.
நன்றி, வாய்ப்புக்கு நன்றி தமிழ் பாக்ஸ்.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி.
ஓகே.
வணக்கம் டாக்டர், வணக்கம். நான் ஜெயபாலன்.
ஓ வணக்கம் அண்ணா, சொல்லுங்க.
ஓம் டாக்டர், இன்றைக்கு நீங்கள் அந்த இங்க போனதையும் பார்த்தேன், இதா இருந்தது. நீங்கள் அந்த எங்க கவர்னேல போய் அந்த இதுகளையும் பார்த்தேன், நல்லா இருந்தது. நல்ல ஒரு விஷயம் உண்டு.
ஆமாம்
அதை நீங்க அடுத்த பார்லிமெண்ட்ல எதிர்பார்க்கிறோம் உங்களோட இதை.
ஆமாம், இல்லை அதுக்கு ஒரு ஸ்பெஷல் மோஷன் ஒன்று போடுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன்னு பார்ப்போம். அது ஒரு நாங்கள் அந்த ஒத்துழைப்பு பிரேரணை என்று சொல்லுவாங்கல்ல, அந்த அதை வச்சு போடுவோம்னு தான் பார்க்குறேன்னு பார்ப்போம்.
ஓ ஓம் டாக்டர். மற்றது இன்னொரு விஷயம், நான் தீப்போதி நான் வேலனை தான் இருக்கிறது. நீங்கள் ஒருக்கா உங்களோட கொஞ்சம் இது இருந்தால் அங்கேயும் ரெண்டு ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஆமாம்,
கொண்டு ஊர்காவற்ற கைட்ஸ், மற்றது அந்த பங்களாவடி, அதுக்கும் ஏதும் செய்ய முடியும் என்றால் உங்களால் அதை ஒருக்கா நான் ரெண்டே சொல்கிறேன்.
மங்களாவடிக்கு வருமெண்டா செய்யற வேண்டாம், கைட்ஸுக்கு வந்து காசு ஒதுக்கப்பட்டிருக்கான்னு சொல்லியிருக்கீங்க. நாம் பட் இவ ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் காசை கொடுக்க வழி கிடைக்க அவ அதுக்கு இழுத்தடிப்பு செய்யணும்.
ஓம் ஓம்.
அது இரண்டு விடங்கிற சாவச்சேரிக்கும் அதே தான் நடக்குது.
ஆஹா ஆஹா. நான் அதைத்தான் உங்களுக்கு என்ன சொன்னா, அது என்ன இழுத்த ஏதாவது செய்ய முடியுமெண்டா அதுக்குள்ள இருக்கா ஏதாவது செய்தா நல்லா இருக்கும். ஏண்டா அந்த பங்களாவடியும் கைட்.
ஓகே, நான் மங்களாவடி ஒருக்கா பார்க்கணும். அங்கேயும் ஒரு டாக்டர்ஸ் இல்லைன்னு பிரச்சனை போய் கொண்டிருக்கு இப்ப.
ஓம் ஓம் ஓம்.
நான் ஒருக்கா பார்க்கணும்.
அதான் அந்த பங்களாவடியானே ஒருக்கா பாருங்க டாக்டர். ஏண்டா நான் வேலைன்னு அதே ஒருக்கா கட்டாயமா நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்ல இதா இருக்கும்.
ஓகே ஓகே, கட்டாயம் கட்டாயம். ஓகே,
ஓம் டாக்டர்.
ஜனனி அக்கா ரிக்வெஸ்ட் கொடுங்க, உங்களோட ரிக்வெஸ்ட் வருது இல்ல. ஓகே
டாக்டர், நாங்க கேட்க அந்த எம்பி மாருக்கான பாதுகாப்பு என்ன மாதிரி டாக்டர்? நான் அப்ப கேட்க மறந்துட்டேன்.
முதல் தாரன்னு சொன்னா இப்போ இந்த நேற்றைக்கு சொல்லியிருக்கீங்கன்னா தாங்க நான் டிசைட் பண்ணல.
கடவுளே. ஓகே.
ராஜா சத்யா கதைங்க.
ஹலோ ஹலோ, வணக்கம் அண்ணா. வணக்கம் டாக்டர். என்னன்னா நீங்கள் அந்த வன்னி மாவட்டத்தில் போடுறவங்களோட வேட்பாளர்களை தெரிவு செய்துட்டீர்களா இல்லை இப்போ தேடிக்கொண்டு இருக்கிறீர்களா?
வணக்கம். இல்ல இல்ல, நடந்தோன்றிருக்கு, வேலை நடந்தோன்றிருக்கு. என்ன நாட்கணக்கு தான் நான் என்ன டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணல. கனவேத்த அப்ளிகேஷன் வந்திருக்குது. நான் அதுல யார் ஆக்கள் ஓகேன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே, மற்றது உங்களோட பாதுகாப்புக்கு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் ஏன் அதை டிலே பண்ணுது உங்களுக்கு தாரதுக்கு?
அது அரசாங்கம் தான் என்ன முடிவெடுக்கணும். முதல் சொன்னது தாரம் உண்டு. இப்ப அதை பற்றி ஒரு கதையும் இல்லை.
உங்களுக்கு டாக்டர் நான் இதை கேட்கலன்னு
ஜனனி அக்கா வெளியில போயிட்டு திருப்பி வாங்க வாப்போம். ஜனனி அக்கா வர்றதுக்கு நிக்கிறா, வரையில நிக்கிறா. சாரி ராஜா சத்யா கதைங்க, சாரி.
நோ என்னன்னா உங்களுக்கு சிங்கள ஏரியால பாதுகாப்பு பிரச்சனை இருக்கோ தமிழ் ஏரியாவுக்கு இருக்குதோ பாதுகாப்பு பிரச்சனை கூடுதல் அதிகமாய்?
தமிழ் ஏரியாவில தான் பிரச்சனை இருக்கு. ஆனா அவே சிங்கள ஏரியாவில மற்ற ஏதாவது செய்யறதுக்கு ட்ரை பண்ணணும்.
ஓகே டாக்டர், நான் மற்றாக்களுக்கு இடம்பெறேன், நீங்கள் மற்றாக்கள்.
நீங்க நில்லுங்க நில்லுங்க. ஓகே கதைங்க சைலேந்திரன், நீங்க கதைச்சிங்க கதைங்க. ஜனனி அக்கா வரையில நிக்கிறா என்னன்னு தெரியல, நீங்க கதைங்க.
என்ன சொன்னா டாக்டர், இப்ப வந்து ஒரு பழைய சுயேட்சைய குழுவால தேர்வு செய்யப்பட்ட கட்சிகள் வேற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இப்ப ஒரு புதுசா ஒரு கட்சி ஒன்று அமைச்சிருக்கணுமல்ல,
ஒன்றா இருக்கு. ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி நீங்கள் அந்த உங்களோட அவை ஒன்றும் கேட்டு அப்படி ஒன்றும்?
இல்ல என்னட்ட ஒன்றும் கேட்கல. பட் அது சம்பந்தமா இன்றைக்கு ஒன்று ரெண்டு பேர் பாராளுமன்றத்தில் இருக்கிற தமிழ் எம்பிமாரோட கதைச்சேன் நான். அவையே சிரிக்கணும், இவங்க என்ன ஒரு 5 நாளை கொண்டா இருந்தாங்க இல்லையா.
இன்றைக்கு என்னன்னு சொன்னா இப்ப ஜெனீவாவில நடந்த 58வது மனித உரிமை அந்த சட்டம் சம்பந்தமாக இவர் அதாவது வந்து வெளிவிவகார அமைச்சர் வந்து கதைச்சிருக்கிறார். எந்த வித ஒரு சொற்பதம் கூடி தமிழாக்களை பற்றி எந்த விதமான செயற்பாடும் கதைக்கவே இல்லை. ஒன்றை ஒன்று சொல்லி கதைச்சிருக்க, நாங்கள் மலையகத்திலேயும் நாங்கள் வந்து பெண்கள் தலைமைத்துவத்தை எல்லாம் நாங்க போட்டிருக்கிறோம்னு சொல்லி, ஆனா தமிழாக்களை பற்றி தமிழர் பற்றி மலையக தமிழரோ யாழ்ப்பாண வட மட்டக்களப்பு தமிழரோ யாழ்ப்பாண தமிழரோ தமிழர் என்ற இது ஒரு விதமான அவைக்கு கொடுக்குற ஒன்றுமே கதைக்கல. நாங்கள்
நானும் முதல் நம்பி நான் இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு ஓட் போட சொல்லி அந்த நேரத்துல எல்லாரும் சங்குக்கு போட சொல்லி நான் சொன்னேன், இல்ல அனுரதான் வருவார், அனுரவுக்கு போடுங்கன்னு சொன்னால் நானும் ஒரு ஆள் தான். நான் நினைக்கிறேன், நானும் ஒரு பெரிய வரலாற்று தவற செய்துட்டேன் என்று ஒரு பெரிய நரி, இது பெரிய நரி இல்லை, இது சின்ன நரி என்று நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு வருஷம் தெரியும்.
நிச்சயமா
அனந்தி சசிதரன் வந்திருக்கிறா ஜெனீவாவுக்கு.
ஓகே
அதுதான் அது. மற்றது எங்கண்ட நிழல் படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. எங்கண்ட இன அழிப்பு சம்பந்தமான நிழல் படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
ஓகே.
அவ்வளவுதான் வேறு. ஆனா தமிழாக்களை பற்றி எந்த விதமான இதுவும் கதைக்கு இல்லை.
யோசிக்காங்க. நான் இப்போ ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆனால் இப்போ 2009 போய் நிற்பேன் நாங்கள், பயப்படாங்க.
தியானி
ஓ அர்ச்சுனா,
ஓமாக்கா சொல்லுங்க.
ஓ, சந்தோஷம் ஐயா, நீங்கள் வடிவா செய்கிறீங்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி அக்கா.
கஷ்டப்பட்டு நீங்கள் அலைக்குள்ள எல்லாம் இந்த டைம்களில் இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்காக நின்று நாங்கள் இன்றைக்கு அதனை கேட்க மிகவும் பெருமையா இருக்குது அர்ச்சுனா. அது உங்களோட பவர்ஃபுல் ஸ்பீச், அதை வந்து கேட்க எத்தனையோ பேர் எவ்வளோ விதமா எங்களோட கதை கேட்க நான் அதை முறியடிச்சு கதைச்சு அதை நினைக்க எனக்கே சரியான ஒரு பெருமையா இருக்குது அர்ச்சுனா.
Thank you அக்கா, thank you.
நான் நினைச்ச மாதிரியே அர்ச்சுனா இப்ப செயல்பட்டு கொண்டிருக்கிறார்ன்றதுல.
நன்றி அக்கா, நன்றி நன்றி, thank you.
மேலும் இந்த செயல்பாடு தொடர வேணும், தொடரும். அது மற்றவையும் அதை புரிஞ்சு கொள்ளுவினம் என்று நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் அர்ச்சுனா, தொடரட்டும்.
Thank you அக்கா, thank you, நன்றி.
மற்றது டாக்டர், பருத்தித்துறையில் பிராசனை இருக்கிறாராமே, இருந்தாலும் நீங்கள் ஒருக்கா இடையில ஒருக்கா போய் வர்றது நல்ல.
ஆமாம்.
பருத்தித்துறை, உடுப்பிட்டி, வல்வெட்டித்துறை நிறைய இடங்களுக்கு நான் பிறகு இந்த முக்கிய கிராமன்றதையும் நான் தமிழ் பாக்ஸனுக்கு சொல்லுவேன். அவருக்கு அந்த இடங்களுக்கு கட்டாயம் நீங்கள் போங்க.
ஓகே
ரெண்டாவது நிறைய ஆதரவுக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஓகே, கட்டாயம்.
டாக்டர், ஒரு மீட்டிங் ஒன்று நாங்கள் பெருசா அரேஞ்ச்மெண்ட் செய்யலாமா?
ஓ இப்போ இல்லைன்னா இது 21ஆம் தேதி இது முடியட்டும், மார்ச் மாதம்.
ஓகே
ஓ, அது முடிய அது பிறகு மீட்டிங் கணக்க வைக்க வேண்டி வரும். ஒன்று இல்லை, கணக்க வைக்க வேண்டி வரும், செய்வோம்.
கட்டாயம் அங்கே நிறைய இது இருக்குது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இடங்கள் சொல்கிறேன், நீங்கள் அங்கே கட்டாயம் செய்யலாமா? ஓகே, பிராசனைக்குன்னு தெரியுமா?
ஓகே.
ஆமாம், ஓகே.